வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ரோட்டுக்கடை தக்காளி சட்னி, அதாவது இந்த தள்ளுவண்டி கடையில் இருக்கிற தக்காளி சட்னியோட சீக்ரெட் தான். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தக்காளி பழம் ஒரு பத்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு ஒரு அஞ்சு பல், அடுத்தது வெங்காயம் நல்லா கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் வந்து முதல்ல வந்து காஞ்ச மிளகா போடுவோம். ஒரு பத்து காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அப்புறமா பூண்டு ஒரு நாலு அஞ்சு பல் பூண்டு, ஒரு ஆறு தக்காளி பழம். ஏன்னா நம்ம தக்காளி பழம் நிறைய போடுறதுனால தப்பு இல்லை. ஆறு தக்காளி பழத்தை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, அடுத்தது வந்து கருவேப்பிலை இதில் ரெண்டு போடுவோம், ரெண்டு நட்டி போடுங்க. அடுத்தது வந்து நம்ம மீதி தாளிக்கிறதுக்கு வைங்க. அப்புறம் கல்லுப்பு போடுங்க. தேவையான அளவு உப்பும் போட்டு அரைச்சிங்கன்னா இதுலேயே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு காமிக்கிறேன். பார்த்திங்களா, எல்லாத்தையும் போட்டாச்சு. நம்ம இப்போ இதை மூடி வச்சு இதை நல்லா அரைக்கலாம். முதல்ல வந்து தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நம்ம வந்து இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஓகே, நம்ம இனி இதை வந்து கொல தக்காளி தாளிப்போம். இனி அடுத்தது வந்து நம்ம தாளிக்க வேண்டியதான். இப்போ நம்ம வந்து தக்காளி சட்னி வந்து தாளிக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து இதில் ஊற்றுவோம், போதும். அடுத்தது கொஞ்சோண்டு சீரகம். நம்ம வீட்டுக்கு தானே பண்ணுறோம், அப்போ அதனால கம்மியாக பண்ணால் போதும். இது கடுகு, கடுகு உளுத்தம்பருப்பு ரெண்டும் போடுங்க, நல்லா வெடிக்கட்டும். நம்ம அடுத்தது கடுகு போடுறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை வந்து இதில் ஊற்றுவோம். பார்த்திங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஊற்றினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சோண்டு தண்ணி அந்த மிக்சி ஜாரில் இருக்குமில்ல, அதில் வந்து நம்ம கலந்து ஊற்றிக்கலாம். இது வந்து தண்ணி சட்னின்றோடய நம்ம எவ்வளோ தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டுமா, ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ வந்து நீங்கள் உப்பு வந்து அளவு பார்க்கக்கூடாது. இதை நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து உப்பு வந்து எப்படி இருக்குன்றது பார்க்கணும். நல்லா கொதிக்கட்டும், நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கொதிச்சு வருதுன்னு சொல்லி சரிங்களா? இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இதில் வந்து ஒரு கரண்டி இட்லி மாவு வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அதை நல்லா கட்டி போட விடாமல் இந்த மாதிரி கலக்குங்க. நல்லா கட்டி போட விடாமல் கலந்திங்கன்னா நம்ம தள்ளுவண்டி கடை சட்னி வந்து சீக்ரெட் இதுதான். நானே நிறைய பேர்கிட்ட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு தெரியல, நான் கேட்டேன், அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க. அதுலேருந்து நான் இன்றைக்கி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். நீங்களே பாருங்கள். நம்ம இந்த தோசை மாவு இட்லி மாவு வந்து இதில் ஊற்றினோன்னே பாருங்கள், அந்த திக்னஸ்ஸு தெரியுதா பாருங்கள். இந்த கட்டி போடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கிட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இதை வந்து நல்லா நம்ம அடுப்பை ஹையில் வச்சோம்னா அது வந்து கட்டியாக கட்டியாகவே இருக்கும். அதனால தான் பார்த்தீங்களா ஃபஸ்ட் டைம் பண்ணுறோன்னு உண்மையாகவே பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த திக்னஸ் வந்துருச்சு தெரியுதா? இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இதில் கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி நான் ஊற்றுறேன். ஊற்றிட்டு இதை வந்து நான் வந்து இப்படியே விட போகிறேன். கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான தண்ணி தக்காளி வந்து சட்னி ரெடி ஆகிடும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா? பா ஃபோன் பக்கத்தில் எடுக்கும்போது அந்த லென்ஸில் படும்போது அவ்வளோ கிளியர் இல்லாமல் இருக்குது பாருங்கள். அப்படியே சுட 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 சூப்பரான ரோட்டுக்கடை சட்னி ரெடி. பாருங்கள், பார்க்கும்போது அவ்வளோ அருமை. எவ்வளோ தண்ணி ஊற்றினான்னு பாருங்கள், திக்காகவே இருக்குது. இதுதான் தள்ளுவண்டி கடையோட சீக்கிரம் இன்றைக்கி நான் கண்டுபிடிச்சேன். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், உண்மையாகவே அவ்வளோ இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் பாருங்கள், ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறேன். ஓகே, இதுதான் பதம். நம்ம இப்போ இறக்கிடலாம். பார்த்தீங்களா, அந்த மேலே எண்ணெய் தெளிச்சு வருது பாருங்கள். ஓகே, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பர். நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க.
ம் பார்த்தீங்களா உறவுகளே, சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையாகவே அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம இந்த மாதிரி சட்னி செஞ்சிங்கன்னா இட்லியே காலி ஆகிடும். அவ்வளோ சூப்பரான ஒரு சட்னி தள்ளுவண்டி கடையில் தான் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, உங்களை மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.